Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்தில் இணையத்தில் நம்முடன் இணைந்திருப்பவர் டெல்லியில் இருந்து திரு சேகர் ஐயர் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
காஷ்மீர்ல கூட கவர்னர் வீட்டிலேயே வந்து சிபிஐ ரெய்டு போயிருக்கு. சத்யபால் மாலிக்ன்றவர் கரப்ஷன் இதுல அவங்க வீட்டிலேயே சிபிஐ ரெய்டு போயிருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
அதுல என்ன பராசக்தி, இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங் டேர்ன் பாருங்க. அவர் முதல்ல என்ன சொன்னாரு, அவரை ஜம்மு காஷ்மீர்லேருந்து அவர் மாத்திட்டாங்க. ஏன் மாற்ற முடியாச்சுன்னா, ஆர்டிகல் 370 போட்ட பிறகு அவர் வந்து ஃபுல் ஃபிளெஜ் கவர்னராக இருந்தார், ஆளுநர் ஃபுல் ஸ்டேட் மாநிலத்துக்கு. அது இப்போ யூனியன் டெரிட்டரியாக மாற்றினாங்க நம்ம ஆர்டிகல் 370 நாத்தின போது. இவர் அங்கேயே நாத்தி அதுக்கு முன்னாடியே கோவாக்கு அனுப்பிச்சாங்க அவரை. கோவாக்கு போனார். கோவாவில் அங்கே கொஞ்சம் தகராறு பண்ணார் அங்கே இருக்கிற முதல்வரோட. பிறகு அவரை இங்கே நார்த் ஈஸ்ட் கொண்டு போனாங்க, மேகாலயாவுக்கு கொண்டு போனாங்க. அப்போ அவர் என்ன பண்ணார், ஒரு இன்டர்வியூ கொடுத்துட்டு சொன்னார், ஜம்மு காஷ்மீரில் ஊழல் இருக்குதுன்னு அவர் தான் ஆரம்பித்தார். இந்த ஊழலில் எங்கிட்ட சில ஒரு பிஜேபி தலைவர், அதாவது ராம் மாதவ் பேர் எடுத்துட்டார். அவர் கூட எங்கிட்ட ஒரு ப்ராஜெக்டுக்கு வந்தார். அனில் அம்பானிக்கா ஒரு ப்ராஜெக்டில் கமிஷன் அடிக்கிறதுக்கான வழி இருந்தது அப்படி இப்படின்னாரு. ஒரு ஹைட்ரோ எலக்ட்ரிக் ப்ராஜெக்டை நேம் பண்ணார். உடனடியாக ஸ்டேட் கவர்மெண்ட், அதாவது ஜம்மு காஷ்மீர் கவர்மெண்ட் என்ன சொல்லப்பட்டதுன்னா, நீங்க ஒரு பெரிய குற்றச்சாட்டு சொல்றீங்க, இதை நாங்கள் இன்வெஸ்டிகேட் பண்ணி யார் குற்றவாளியோ அவங்கள பிடிக்கணும், நீங்களே முன் வந்து சொல்லுங்க அப்படின்னாங்க. இவர் என்ன பண்ணாரு, முன் வந்து சொல்லாம இருந்தாரு. உடனே சிபிஐ அவருக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சாங்க, நீங்க கோஆப்ரேட் பண்ணுங்கன்னாரு. சிபிஐ இவர் அவர்கிட்ட போய் விசாரிச்சாங்க. விசாரிச்ச பிறகு என்ன தெரிய வந்தது, ஒரு பர்டிகுலர் ஹைட்ரோ எலக்ட்ரிக் ப்ராஜெக்ட்ல இவருக்கு கிட்ட இருக்கிறவங்க, இவருக்கு நெருங்கியவங்க நடத்துற கம்பெனிக்கு அதுல சலுகைகள் போயிருக்கு. அப்ப இவர் வந்து இந்த குற்றச்சாட்டை போட்டது, நான் இதை பிரதமர்கிட்ட கூட சொல்லும் போது கூட பிரதமர் கூட மௌனம் சாதிச்சாரு, ஊழல் வழக்குல ஊழல் மேட்டர்லன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு கொண்டு வந்தார். அந்த மாதிரி குற்றச்சாட்டு வந்த பிறகு பிரதமர் முடிவு எடுத்தார். அப்ப என்ன, நானே மௌனமா இருந்தேன்னு சொல்றாரா, நானே பணம் வாங்கினேன்னு சொல்றாரா, என்ன உண்மை என்ன வரட்டும் வெளியில, நம்ம ஆள் இருந்தா மாட்டிக்கிட்டோம், ஆனா அவர் ஆள் இருந்தாலும் அவங்கள விடக்கூடாது சொல்லி அந்த மாதிரி ஒரு பெரிய முடிவு எடுத்த பிறகுதான் இந்த ரெய்டெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அவர் தனக்கு பதவி போறதுன்னு ஒரு கோபம். ரெண்டாவது, அவர் பாருங்க பிஜேபியில வந்து அவர் முதல்ல இதுல இருந்தாரு, ஜனதாதள்ல இருந்தவர், பெரிய ஜாட்டு தலைவர் அவர். ஆனா அவர் தான் ஜாட்டு தலைவர் சொல்லிட்டு அவர் என்ன நினைக்கிறார், நம்ம இந்த மாதிரிலாம் ஸ்டேட்மெண்ட்லாம் பண்ணான்னா ஜாட் சமுதாயம் மோடிக்கு எதிர்த்து போயிடும், பிஜேபிக்கு எதிர்த்து. அப்படி இல்லைங்க. இப்ப சரண் சிங்க்கு இப்போ பாரத் ரத்னா கொடுத்தாச்சு. சரண் சிங்கோட பேரன் நடத்துற கட்சி இருக்கு ராஷ்டிரிய லோக்தள், ஜெயந்த சௌத்ரி, அவர் பிஜேபியோட இப்ப என்டிஏல வந்தாச்சு.
ஆனா இந்த மாதிரி ஒரு பிளாக்மெயில், பொலிட்டிக்கல் பிளாக்மெயிலுக்கெல்லாம் பிரதமர் அடங்க மாட்டாரு. இப்ப சரி, அதனாலதான் இப்ப இந்த ரெய்டுல என்ன வருது பாத்தீங்கன்னா, இவருக்கு நெருங்கி இருந்தவர்கள், இவர் கூட இவர் குடும்பத்தில் தொடர்பு இருந்தவர்கள், அவர்களும் இந்த ஸ்கேம்ல அவங்க பேர் வருது. சில மீட்டிங்ஸ்ல சில அந்த ஸ்கீமோட ப்ராஜெக்ட்ஸோட இதெல்லாம் பாராமீட்டர் மாற்றப்பட்டது. அந்த மீட்டிங்லலாம் இவரே இருந்தாரு, கலந்துண்டாரு, இவரே சில அந்த ப்ராஜெக்டோட இதை மாத்தினார்லாம் குற்றச்சாட்டு வருது. தவளை தானே கத்திட்டு பாம்பை அட்ராக்ட் பண்ற மாதிரி இவரே ஆரம்பிச்சார் ஊழல்னாரு. அந்த ஊழல் பிரதமர் வரையில் போற மாதிரி எல்லாம் பேசினாரு. இப்ப என்னன்னா தானே மாட்டின்னு இருக்காரு. அதான் தன் வாயில தன் கட்டிருக்காரு.
கண்டிப்பா சார். இப்ப பாத்தீங்கன்னா ஆர்டிகல் 370 படம் வந்திருக்கு இல்லையா? அந்த படம் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவின் 370 நீக்குவதாக மத்திய அரசு அறிவித்ததுல இப்ப மோடிஜி அவர்கள் கூட பேசியிருக்காரு. 370 வந்து அந்த அளவு நாம வந்து பிஜேபிலையும் அந்த அளவு சீட் வாங்குவோம், அதை விட கூடுதலாவே வாங்குவோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, அவர் ஒரு டார்கெட் வச்சிருக்காரு. இப்போ 370 நம்பர் இப்பதான் சொன்னார். அதுக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டு வர்றாரு, தொடர்ந்து ஒரு 3 மாசமா பிரதமர் கட்சிக்காரர்கள்ட்ட, கட்சி தொண்டர்கள்ட்ட, கட்சி தலைவர்கள்ட்ட சொல்லுவது என்னன்றா, மூன்றாம் தரம் நம்ம வரும்பொழுது சும்மா ஒரு மூணாம் தரம் வந்துட்டோன்னு இருக்கக்கூடாது. ஒரு பெரிய மேண்டேட் வரணும் நமக்கு. அதுல அட்லீஸ்ட் 50% நமக்கு ஓட்டு இருக்கணும். ஏன்னா எப்போ என்ன சொல்றாங்க, நீங்க 38ல தான் வந்தீங்க, நீங்க 38ல வந்தா பாக்கி இருக்கிற 62 உங்களுக்கு எதிர்த்து இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அதனால இவருக்கு அது ஒரு இதுவா இருக்குது. என்ன நம்ம இவ்வளவு ஜெயிச்சுட்டு வந்த பிறகு கூட நீங்க இவ்வளவுதான் வந்தாங்க இவ்வளவுதான் வந்தாங்க சொல்றீங்க, அதனால ஒரு 50% நமக்கு டார்கெட் வேணும்னு சொல்லிட்டு இருக்காரு. இப்ப அந்த டார்கெட் வந்து எட்ட முடியுமா எட்ட முடியாதா வேற விஷயங்க. ஆனா கட்சிக்காரங்களுக்கு ஒரு டார்கெட் கொடுத்த பிறகு அவங்க அதுக்காக உழைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இவர் சும்மா விட மாட்டாரு, எல்லாரும் உழைக்கணும்னு. அதுல சொல்லும்போது அவர் என்ன சொன்னாரு, சரி 300 பாருங்க, உங்களுக்கு மத்திய அரசு அமைக்கிறதுக்கு ஒரு கட்சிக்கு தேவை 272 தான். இவர் ஒரு டார்கெட் கொடுக்கறதால சொன்னார் 370. அது எப்படி கால்குலேட் பண்ணாரு? போன தரம் 303 சீட்டு கிடைச்சதுங்க. அப்புறம் அது தவிர்த்து ஒரு 72 இடங்கள் இருக்குது எங்க பிஜேபி ரெண்டாவது இடத்துல வந்திருக்கு 2019 தேர்தல். அந்த சீட்டும் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு ஒரு ஃபிகர் வச்சுட்டு என்டிஏ இது நம்ம சேர்த்துட்டான்னா அது 400 தாண்டணும். இது ஒரு வடமொழியில ஒரு ஸ்லோகன் ஆயிடுச்சு, 400 பார். 400 பார்னா 400 தாண்ட வேண்டும். இது ஒரு ஸ்லோகன் மாதிரி இது பண்ற. என்ன கேட்டீங்கன்னா இது ஒரு டார்கெட்டுங்க. இப்போ டார்கெட் கொடுத்தா என்னென்ன பார்த்தீங்கன்னா அது புஷ் இருக்கும். நீங்கள் டால்ஃபின் ட்ரைனிங் பார்த்துருப்பீங்க. டால்ஃபின் நம்ம அமெரிக்காலலாம் ட்ரைனிங் அவங்களுக்கு இந்த டால்ஃபின் அக்வேரியம்லாம் இருக்கு பாருங்க. அந்த பாரை ஏற்றிட்டே போவாங்க இவங்க. இந்த வேல்ஸ் கூட, இந்த திமிங்கலம் கூட இருக்கு பாருங்க. நம்ம திமிங்கலம் கூட அக்வேரியம்ல இருக்கும் பாருங்க, கலிஃபோர்னியாலலாம் இருக்குது. அவங்க அதை ட்ரெயின் பண்ணும்போது அந்த பாரை ஏற்றிட்டே போவாங்க, அது இன்னும் மேலே போகும்.
அந்த மாதிரி தான் பிரதமர் ஆக்சுவலி பார் ரைஸ் பண்றார். உங்க பெர்ஃபார்மன்ஸ் இந்த லெவல்ல இருக்கா, இன்னும் பண்ணுங்க, இன்னும் பண்ணுங்க. அது ஏத்திட்டே போகும்போது என்ன ஆகுது, எப்படி இந்த டால்பின் ஜம்ப் பண்ணி அந்த பக்கம் வருமோ அதே மாதிரி இந்த திமிங்கலமும் அந்த ஒரு பர்டிகுலர் திமிங்கலம் அதை பண்ணுவாங்க. I think it is blue whale. அவங்க இப்படிதான் ஜம்ப் பண்ணி போகும் அது இந்த பாரை ரைஸ் பண்றதுனால. அதனால 370ங்கிறது ஒரு பாருங்க. இது கட்சியை உற்சாகப்படுத்துறதுக்கு. அஃப்கோர்ஸ் இது ஒரு டேஞ்சர் இருக்குது பராசக்தி. என்னன்னா, நீங்க ஒரு ஃபிகரை கொடுத்த பிறகு அந்த ஃபிகரோட கம்மியாச்சுன்னா நீங்க ஃபிகர் வச்சீங்க, அது ஒரு டார்கெட்டே மீட்டவே முடியலையே, பிஜேபி ஃபெயில்ன்றுவாங்க. பிஜேபி மூன்றாம் தரம் ஆட்சிக்கு வந்து சொல்ல மாட்டாங்க. அதான் என்னன்னா, பிஜேபி பொறுத்த மட்டும் எல்லா மாநில தேர்தல்களும் அவன் ஜெயிச்சானோ, ஜெயிக்கலைன்னா ஃபெயில்ன்றுவாங்க. இப்ப சமீபத்தில் நடந்த 3 மாநில தேர்தல்கள்ல ராஜஸ்தான், சத்தீஸ்கர், மத்திய பிரதேசில் பார்த்துக்க அமோக வெற்றி கிடைச்சிது. அந்த கான்பிடன்ஸ்ல தான் அவர் ஃபிகர் வச்சிருக்காரு.
ரீசெண்டா அந்த ஆர்டிகல் 370 வச்சு அவரு பேசுறப்ப சினிமாவை வைத்து அரசியல் பண்ணுகிறதா பிஜேபி பாஜக அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வருது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, அவர் என்ன சொல்றாருன்னா, பிரதமர் இப்ப ஆர்டிகல் 370ன்னு ஒரு படம் வருதுங்க. அந்த யாமினிங்கிறவங்க அதுல அவங்க ப்ரொடியூசர். ஆமா, அவங்க ப்ரொடியூசர், அவங்க இதுவே பண்றாங்க. அதுல என்னன்னா, ஜம்மு காஷ்மீர்ல நம்ம 1947 பிறகு நடந்த பிறகு ஆல்ரெடி ஒரு காஷ்மீரி ஃபைல்ஸ்னு ஒன்று வந்ததுங்க. எப்படி 1990ல எப்படி காஷ்மீர் பண்டிட்டெல்லாம் விரட்டி அடிச்சாங்க, அவங்க வீடுகளெல்லாம் பற்ற வச்சு அவங்க குடும்பங்களெல்லாம் இது பண்ணி அங்கேயும் பெண்மணிகள் மேலே பல அட்ராசிட்டிஸ் நடந்ததுங்க. அந்த இஸ்லாமிஸ்ட் ஜியாது சொல்லி தான் அவங்கள விரட்டி விட்டாங்க காஷ்மீர் வேலியில. அந்த சம்பவம் நடந்த பொழுது பார்த்தீங்கன்னா லெப்டினன்ட் கவர்னர் இருந்தார், அப்புறம் விபி சிங் கவர்மெண்ட் இருந்தது. அந்த மேட்டரை ஹைலைட் ஆகல, பல பேருக்கு நமக்கு தெரியாது. இப்போ தமிழ்நாட்டில் யாராவது கேட்டீங்கன்னா 1990ல என்ன நடந்ததுன்னா தெரியாது. ஏன் 47 பிறகு என்ன நடந்தது தெரியாது. அதை வந்து ஹைலைட் ஆகாம இருந்து இந்த படம் வந்த பிறகு அது ஆக்சுவல் ஈவெண்ட்ஸை பொறுத்து இருக்கு. கொஞ்சம் எதுவுமே நீங்கள் சினிமா எடுத்தீங்கன்னா ட்ராமடைஸ் ஆகிடும். இப்போ அந்த மாதிரி பல படங்கள் ஏற்கப்பட்டது. நம்ம விடுதலை சிறுத்தைகள் மேலே படம் இருக்கப்பட்டது. இலங்கையில் தமிழ் இல்லத்துக்காக போராட்டத்தை மேலே பல படங்கள் ஏற்பட்டு எடுத்திருக்காங்க. சில விஷயங்கள் டிராமடைஸ் ஆகும், ஆனால் அந்த உண்மை சம்பவங்கள்ல இதுவாக இருக்கும். அந்த மாதிரி காஷ்மீரி ஃபைல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அது நல்லா அதுக்கு சக்ஸஸ் இருந்தது. இப்போ ஆர்டிகல் 370ங்கிறது என்னன்னா, இந்த ஆர்டிகல் 370க்கும் காஷ்மீர் ஃபைல்ஸுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குதுங்க. காஷ்மீரி ஃபைல்ஸ் வந்து 90ல நடந்த வன்முறையினால அங்கே மாநிலத்தை விட்டு ஓடினவங்க கதை. ஏன்னா நானே போயிருக்கேங்க பராசக்தி, ஜம்முக்கெல்லாம் போயிருக்கேன். காஷ்மீர் பண்டிட்டுக்கெல்லாம் ஷெட்டில் இருப்பாங்க, டின் ஷெட்டில். ஏன்னா அங்கே ஸ்ரீநகர்லேருந்து ஓடி வந்துட்டாங்க அவங்க. அதில் பல குடும்பங்களில் பார்த்தீங்கிற கதைகள் ரொம்ப துக்கமான கதைகள். அதில் நான் அந்த இடத்துக்கு போயிருக்கேன். நான் சொல்லுவது அந்த 90லயே போயிருக்கேன் நான். அப்புறம் இந்துஸ்தான் டைம்ஸ்க்கு வேலை பண்ணியிருந்தேன், டெல்லி பத்திரிகை. அங்கே கதையெல்லாம் கேட்டிங்கன்னா ரொம்ப துக்க கதை. ஆனால் இது எவ்வளவு இதுக்கு இதாக நம்ம கம்ப்ளீட் ரியாலிட்டி சொல்லணுமோ அவ்வளோ சொல்லலைங்க. அதனால தான் இந்த படம் வந்துச்சு. இப்போ 370 கதை என்ன கேட்டிங்கன்னா, ஒரு டெம்பரரியாக ஒரு மேட்டரை உள்ளே கொண்டு வந்து அதனால் என்ன ஆச்சு பாருங்க. அதில் வந்து அங்கே இருக்கிற பெண்மணிகளுக்கு முழு உரிமை கிடையாது. இன்ஹெரிட்டன்ஸ் மேட்டரில் இல்லை அதில் கிடையாதுங்க. ரெண்டாவது, தலித் சமுதாயத்துக்கு பழங்குடியினருக்கெல்லாம் இட ஒதுக்கீடு கிடையாது. பல சட்டங்கள், எந்த சட்டங்கள்லாம் நாடு முழுவதும் அமலாக இருக்கோ அதெல்லாம் அங்கே கிடையாது. ஏன்னா அது தனி, அதுக்கு ஒரு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் தாங்க. இந்த இதை சொல்லி சொல்லி தீவிரவாதிகள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, காஷ்மீரி மக்கள் மத்தியில் ஒரு இது பண்ணிட்டே இருந்தாங்க. ஆனால் இப்போ அங்கே நிலைமை மாறி போச்சு. பல காஷ்மீரி இளைஞர்கள் கூட இப்போ வெளிநாட்டுலலாம் போய் என்ன சொல்றாங்க, இது நல்லதாச்சு, இது வேண்டாத ஒரு இது ஒரு மேட்டரில் இப்போ ஃபுல் இன்டிகிரேஷன் ஆகுது. அங்கே பாருங்க, எப்போதுமே காஷ்மீரில் வளர்ச்சியில் வளர்ச்சி எப்படி இருக்கும்? வன்முறையை நிறுத்தினா தானே வளர்ச்சி வரும். இப்போ 370 வந்த பிறகு பார்த்தீங்கன்னா காஷ்மீருக்கு எல்லாரும் போகிறாங்க, ஸ்ரீநகருக்கு போகிறாங்க. ஆனால் நடுவில் நடுவில் தீவிரவாதிகள் என்ன பண்ணுறாங்க, வெளி மாநிலத்தில் வரவங்களை குறி வச்சு அடிக்கிறாங்க, பயமுறுத்துறது. தீவிரவாதம்னா அதுதானே, பயமுறுத்த வேண்டியதுதானே. ஆனால் இதை வந்து இந்த 370 போனோன்னு பிஜேபி சரி, அதுக்கு முன்னால் இருந்த அதோட ஜன்சங்கம் அதை ஒரு விதமாக சொல்லிட்டே வந்தாங்க. அதை இன்னைக்கு வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டோம். அது அதாவது எப்படி ராமர் கோயில் கட்டினோமோ, 370, அப்புறம் இந்த ட்ரிபிள் தலாக் போனது, இப்போ ஆல்ரெடி யூனிஃபார்ம் சிவில் கோடு, அதாவது நாங்கள் கொடுத்த வாக்குறுதிகளெல்லாம் செஞ்சுருக்கோம், சொல்வதை செய்கிறோம், செய்வதை சொல்லுறோம் அப்படின்னு பிரதமர் அதை எப்போதும் எடுத்து எடுத்து காட்டுறாரு. அங்கே தான் இந்த படம் வந்து உங்களுக்கு படத்தை, ஆனால் படத்தை வச்சுட்டு பெரிய ஓட்டு வரணும்னு அவசியம் இல்லைங்க. ஆனால் மக்கள் புரிஞ்சுப்பாங்க பிரச்சனை என்ன, என்ன நடந்து கொண்டு இருந்தது, என்ன தீர்வு வந்திருக்கு.
பல தகவல்களை Janam Tamil நேயர்களுக்காக உங்கள் நேரத்தை ஒதுக்கி இங்கு வந்து பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.
வணக்கம், thank you.